தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க Congress கட்சி சார்பாக. அதில் வந்து ஐம்பது சதவீத வரம்பு இருக்கு இல்லையா, இடஒதுக்கீட்டு சம வரம்பு, அதை நீக்கப்படும்னு தடாலடியாக அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி ஓட்டு விஷயத்தில், ஓட்டு திருட்டு விஷயத்தில் நான் ஒருபோதும் விடப்போவதில்லை என்று மறுபடியும் இன்னைக்கு ஒரு குண்டை போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறேன்?
Ponraj வந்து அப்துல் கலாமுக்கு உதவியாளராக இருந்தும் அறிவியல் ஆலோசகராகவும் இருந்திருக்கிறாரு.
ம்
அவரோட ஒரு நீண்ட காலம் பயணித்த நபர்.
ஆமாம்,
அவருக்கு ஓரளவுக்கு இந்த டெக்னிக்கலான தொழில்நுட்பங்கள் நல்லா தெரியும்.
நாலு புள்ளி அறுபத்தஞ்சு நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அதிகமாக அஞ்சு மணிக்கு மேல வாக்களிச்சிருக்காங்க. இந்த நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு எப்படி வந்தது என்பதற்கு எந்த விதமான பதிலும் தர முடியாது என்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அந்த இடத்துலையுமே இவர்கள் வந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரத்து செய்யப்பட வேண்டும். ஓகே.
அப்ப இப்படியான ஒரு இது இருக்கு. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எட்நூறு வாக்குகள் இருக்கு ஒரு வீட்டில். அப்பா பேர் என்னடானா தேர்தல் ஆணையம்னு போட்டு வச்சிருக்கிறான். இது மாதிரி கேலி கூத்தெல்லாம் இருக்குது.
அதுக்கு தான் வா தேர்தல் ஆணையம் உலகம் சொல்லுதுல, ஓ அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு நாங்கள் வந்து ஓட்டு கொடுத்தது தப்பான்னு கேட்குறாங்கல்ல.
வீடு இல்லாதவனுக்கு வீட்டை கொடுப்பியா இல்லை ஓட்டை கொடுப்பியா? எனக்கு இந்த லாஜிக்கே புரியல. வெறும் நூறு தொலைபேசி எண்ணை வச்சுக்கிட்டு ஆறாயிரம் பேர்.
ஆமாம். ம்
இந்த நூறு தொலைபேசி எண்ணும் தமிழ்நாட்டோட இதையோ கர்நாடகாவதையோ கிடையாது, இந்தியாவில் கூட மற்ற மாநிலங்கள்ல இருந்து சேகரிக்கப்பட்ட சிம்மு.
நேற்று சொன்ன விஷயத்தை அதிர்ச்சியாக என்னன்னா, முப்பத்தாறு செகண்டில் ஒரு நபரை தூக்கியிருக்காங்க, எந்த ஒரு என்கொயரி இல்லாமல்.
இப்போ நான் கேட்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தேர்தல் ஆணையம் செஞ்சுதா?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்க மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அரங்கத்திற்கே வந்திருக்கிறார் எழுத்தாளர் தோழர் திரு Periyar Saravanan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அரங்கத்துக்கு வந்திருக்க முதல்ல நன்றி.
நன்றி, உங்களுக்கு நன்றி. ம்
போய்கிட்டு இருக்க அரசியல் சூழல் வந்து நம்ம பேசிட்டே ஆகணும். அதுவுமே வந்து நீங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சற்று முன்னே பேசி இந்த கேமரா ஆஃபில் பேசிக்கிறவங்க சொன்னீங்க, கிட்டத்தட்ட எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஓட்டு திருட்டு நடந்திருக்குது, யாரும் நாடே கொந்தளித்துக்க வேண்டாமான்னு ஒரு ஆதங்கத்தை தெளிவுபடுத்தினீங்க. அதன் தொடர்ச்சியாகவே அந்த நேர்காணலை நான் நம்புகிறேன். நேற்று Congressலேருந்து Congressோட மிக முக்கியமான பொதுச் செயலாளர் ஒருத்தர் வந்து இதை அம்பலப்படுத்துகிறார். இதை எங்கெங்க இருந்து எப்படி எப்படிலாம் வந்து ஹேக் பண்ண முடியும், நீக்க முடியும், நீக்க முயற்சி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக நேற்று வந்து தமிழ்நாட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு ப்ரெஸ் மீட்டில் துள்ள துல்லியமாக இப்போ நம்ம சேனலில் லைவ் போட்டுருவோம், பார்த்துருப்பீங்க. என்ன நடக்குது எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
முதல்லங்க இது வந்து உலக அளவில் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு.
மக்களே மக்களுக்காக ஒரு மக்களாட்சியை அமைத்து கொள்வது அப்படின்றது தான் இந்த ஜனநாயகத்தோட தாத்பரியமே. அதுதான் அதுதான் வந்து பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஜனநாயக பாடம்ன்றது உலக அளவில் அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அப்போ அரசுகள் ஒரு முடிவுக்கு வந்து மக்களாட்சி வருது அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த சிஸ்டம் இருக்குதுல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டம், இது எல்லாத்தையுமே கேள்விக்குறியாக்குற அல்லது கேலிக்குறியாக்குற ஒரு விஷயந்தான் இந்த ஓட்டு திருட்டு அப்படின்றது. இந்த பீகாரை பொறுத்தவரையிலும் எழுபது லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இப்போ சென்னை அது மட்டும் இல்லை, ஆறு லட்சம் பேர்த்த நீக்கியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருந்துன்னு சொல்லி நாகராஜன் ஒரு பேரை எடுத்து போடுறாரு.
ஓ!
யார்? ராகுல் காந்தி.
ஆமா, ஆமா.
இது இங்கே மட்டும் நடக்கலை, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்குது. இதை பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், நாகராஜனோடது பாருங்கள்.
ம்.
அது பார்க்கும்போது எல்லாமே ஃபேக்காக இருக்குது. அப்போ இங்கே போட்ட சட்டங்கள்,
ம்.
நல்லா ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. இதை ஓட்டு திருட்டு அப்படின்றது மட்டும் ஒருத்தர் குறை சொல்லிட்டு தப்பிச்சிடுறதல்ல, அல்லது பேசிட்டு போகிறதில்ல.
ஓகே.
ஒரு அரசு இருக்குதுன்னா இந்த மக்கள் தான் ஓட்டின் மூலியமாக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த அரசு எதையெல்லாம் பண்ணியிருக்குது?
ம்.
ஒட்டுமொத்தமாக இங்கே கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, சமூக நீதி, வரி, சாலை போக்குவரத்து,
ம்.
ஆகாய போக்குவரத்து, கடல் போக்குவரத்து, இது மாதிரி உள் தேசிய கட்டமைப்பு, பொருளாதார கொள்கைகள் இவ்வளவும் கேள்விக்குள்ளாக்கி இருக்குது இன்னைக்கு.
வெறும் ஓட்டு திருட்டு அல்ல. அதன் பின்னணியா அவ்வளவு சிக்கல் இருக்கு.
இது வெறும் ஓட்டு திருட்டா மட்டுமே இதை பார்க்காதீங்க. ஒட்டுமொத்த நிர்வாகமும் ஒரு தவறான நபர்களோட கையில் போய் சேர்ந்ததன் விளைவு இவ்வளவு ஒரு தவறான பாலிசிகள் நடைமுறைப்படுத்துறது. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி இன்றைக்கி நீங்கள் பீகாரை நீங்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு அடுத்த கேள்வி இயல்பாக வருமா வராதா? அப்போ இந்தியாவை தே அரசை தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்றிய அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பீகார்லேயே எழுபது லட்சம்னா அப்போ ஒன்றிய அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எத்தனை கோடி இது மாதிரி ஃபேக்கு ஃபேக்கு ஓட்டர்ஸ் இருந்திருப்பாங்க, அல்லது உண்மையான ஓட்டர்ஸை நீக்கியிருப்பாங்க.
ம், ம். ம், ம். ம். ம், ம். ம். ரெண்டுமே இருக்கு அதுல.
நீங்கள் யோ இதை கொஞ்சம் நீங்கள் பரிசீலித்து பாருங்கள். இது ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தையும் ஒட்டுமொத்த தேசத்தையும், இன்னும் சொல்ல போனால் இந்த ஜனநாயகத்தின் அடித்தளமாக கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் இன்னைக்கு ஒரு விளையாட்டு பொருளாக, ஒரு பப்பட்டாக உருட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குதுன்னா இது ஜனநாயகத்திற்கு வெக்கக்கேடு இல்லையா இது? அதனால் இது வந்து இந்த பீகார்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆனால் பீகாரில் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் இது வந்து ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி கையில் எடுத்ததுனால இன்னைக்கு வெளியில் தெரிய வந்தது.
ம், ம்.
அப்படி ராகுல் காந்தி எடுத்தாலும் அது பீகார் தேர்தல் அளவில் நின்றுடுமோன்ற அச்சமும் எனக்கு இருக்குது.
ம்,
ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுன்னா இந்தியாவே இன்னைக்கு கொந்தளிச்சிருக்க வேண்டாமா? இந்தியா பூராவும் இந்த இது பரவி இருக்கிற வேண்டாமா? ஆனால் அப்படி எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலை. இது உச்சநீதிமன்றத்துக்கும் போகுது, உச்சநீதிமன்றத்துலையும் கேள்வி கேட்குறாங்க.
ம்.
அங்கேயும் வந்து என்ன சொல்லுது தேர்தல் ஆணையம், என்ன சொல்லுது? தவறான தகவல்கள் தான் கொடுக்குது. ஆதாரம் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கேட்குது.
இப்போ அதிரடி உத்தரவு போட்டிருக்க, ஆதாரம் சேருங்கன்னு போட்டிருக்கல.
ஆதாரத்தை கொடுத்தாச்சே.
இல்லை இல்லை, நான் சொல்ல ஆதாரத்தை கேட்குறது ஒரு பக்கம். இப்போ ஓ ஓட்டு ஐடியை சேர்க்கறதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறத தூக்காதீங்க, ஆதாரம் சேருங்கன்றாங்க. ஆதார்.
இன்னைக்கு இந்த மேட்டுக்குடி பார்ப்பன அறிவாளிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்நிய ஊடுருவல் நடந்துடும், பயங்கரவாதம் வளர்ந்துரும், தீவிரவாதம் வளர்ந்துரும். அதனால ஆதார் வேணும்னு கை ரேகை, கால் ரேகை, கண்ணு ரேகை எல்லாத்தையும் வச்சு இந்த ஆதார் தான் ஒரு குடிமகனுக்கான அடையாளம், மக்களின் அதிகாரம்னே அதில் இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் நல்லா அதை கவனிச்சு பாருங்க,
ம். ஆமாம், மக்கள் எளிய மக்களின் அதிகாரம்.
எளிய மக்களின் அதிகாரம்னே அதில் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ஆதார் தான் ஒரு தேசிய குடிமகனோட பிரஜைன்னு நம்ப வச்சு இந்த மக்கள் டேட்டாவெல்லாம் எடுத்தாங்க.
ம்.
எப்படி ஒட்டுமொத்த நூற்றி நாற்பது கோடி மக்களோட டேட்டாவையும் எடுத்து ஒரு சென்ட்ரல் சர்வரில் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்.
இதை பெரிய நகைச்சுவை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆதாரோட தலைவர் இருந்தார் தெரியுங்களா, சேர்மேனு, லண்டன்லேருந்து உட்காந்து அந்த ஆதார் இல்லை ஆதார் சேர்மேனோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி ஒரு ரூபா ஒரு அக்கௌண்ட்டில் போய் போட்டான்.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் தேர்தல் கேம்பெயினுக்கு இவங்க சட்டவிரோதமாக பயன்படுத்த தொலைபேசி எண்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஒருத்தனை பிடிச்சி எப்படா அந்த நம்பர் கிடச்சதுன்றப்ப ஆதாரை ஹேக் பண்ணி எடுத்தேன்றான்.
ஓ.
இது பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவம்.
இல்லைப்பா, இப்போ நீங்கள் அந்த இந்த இடத்துக்கு வந்துடுவோம். அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இன்றைக்கி யார் நம்பரை வச்சு வேண்டுமானாலும் அவர் ஒருத்தர் நீக்கலாங்கிறது நேற்று நேற்று கொடுத்த டெமோவில் சொல்கிறாங்கல்ல.
இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இது இப்போ அது இப்போ எனக்கு அச்சமே அதுதான் இருக்குது. இப்போ நீங்கள் தொடக்கத்தில் நீங்கள் கேட்ட மாதிரி இது இந்த ஆதாருன்றது செல்லுமா செல்லாதா?
ஆ. ம். ம்.
அன்னைக்கெல்லாம் அவ்வளோ டிவி டிபேட்லலாம் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பேச
இதுதான் உயிர் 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 அடையாளன்ற மாதிரி சொன்னாங்க.
பேசுனாங்க. இன்னைக்கு அந்த ஆதாரே கேள்விக்குறியாக இருக்குது. இன்னைக்கு தனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்றப்ப ஆதார் முக்கிய அடையாளம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு கேலி கூத்தா மாறி போச்சு.
ம். ம்.
சரி, இதுதான் இப்படி இருக்குது. இந்த நூறு தொலைபேசி எண்ணை வச்சுக்கிட்டு ஆறு லட்சம் அறுபது ஆறு ஆறாயிரம் பேரை வந்து நீக்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
வெறும் நூறு தொலைபேசி எண்ணை வச்சுக்கிட்டு ஆறாயிரம் பேர்.
ஆமாம். ம்.
இந்த நூறு தொலைபேசி எண்ணும் தமிழ்நாட்டோட இதையோ கர்நாடகாவதோ கிடையாது, இந்தியாவில் கூட மற்ற மாநிலங்கள்லேருந்து சேகரிக்கப்பட்ட சிம்மு.
நேற்று சொன்ன விஷயத்தை அதிர்ச்சியாக என்னன்னா, முப்பத்தாறு செகண்டில் ஒரு நபரை தூக்கியிருக்காங்க, எந்த ஒரு என்கொயரி இல்லாமல்.
இப்போ நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது தேர்தல் ஆணையம் செஞ்சுதா, இல்லை அரசு ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி ஹேக்கர்ஸை வச்சு இதை பண்ணுதா, அல்லது தேர்தல் ஆணையமே ஒரு ஹேக்கரை ஃபிக்ஸ் பண்ணி இதை ப்ரைவேட்டாக இதை பண்ணுதா?
ம். ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் இதை பண்ணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையம் நாளைக்கு மாட்டிப்பான்.
இல்லை, அவன் என்ன சொல்றான்னா, அவங்க அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, அதனால நீக்கணுன்ற அடிப்படைக்கு வர்றாங்கல்ல.
அந்த அப்ஜெக்ஷனை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணீங்களான்னு நான் கேட்குறேன்.
அந்த மறுவரவே பண்ணலை, அது விசாரணை பண்ணல, ஆய்வு பண்ணலை.
நீங்கள் சொல்கிறீங்கள இதெல்லாம் வித்தின் செகண்டில் நடக்கிற
முப்ப இல்லை முப்பத்தாறு செகண்ட்ல எப்படி ஆய்வு பண்ண முடியும்?
முடியவே ஆய்வும் பண்ண முடியாது, நீக்கவும் முடியாதுங்க.
ம்.
ஒரு தேர்தல் கமிஷனரால் இதை நூறு நம்பர் கொடுக்குற புகாரை வச்சுக்கிட்டு நீங்கள் நீக்கவும் முடியாது, சேர்க்கவும் முடியாது.
ம் ம்
புரியுதுங்களா? பரிசீலிக்க முடியும். பரிசீலித்து அதுக்கு பல்வேறு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் ஒரு செகண்டில் வந்து இதெல்லாம் தூக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நீங்கள் செய்யலை, உங்களுக்கு பதில் ஏதோ ஒரு கூலிப்படைங்க வேலை செய்யுது.
ம் ம் ம்.
பெகாசஸ் என்னாச்சு?
பணி விடலையே, பாராளுமன்றம் முடக்கப்பட்டது.
எல்லா நீதிபதிகள், மனித உரிமை ஆக்டிவிட்டிஸ்ட், நீதிபதிகள், அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் ஒட்டு கேட்கறதுக்காக நின்று பாராளுமன்றம் பத்து நாள் முடக்கப்பட்டதா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உச்சநீதிமன்றம் போய் கேள்விக்குள்ளாக்குச்சா இல்லையா? அந்த பெகாசஸ் மாதிரி இவர்கள் வேற எதுவும் ஸ்கேம் பண்றாங்களா?
ம் ம்
இந்த கேள்வி இயல்பா வருமா வராதா? அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜென்சி போராட்டம் தான்.
ம் ம்.
புரியுதுங்களா? இந்தியா பூராகவும் என் வாக்கு என் உரிமைன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் வீதிக்கு வரணும்.
ஓ,
என் வாக்கை எவன்டா மாத்தி போட்டது அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க முன்வைக்கணும். அப்ப இப்படியான ஒரு இது இருக்கு. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எட்நூறு வாக்குகள் இருக்கு ஒரு வீட்டில். அப்பா பேர் என்னடானா தேர்தல் ஆணையம்னு போட்டு வச்சிருக்கிறான். இது மாதிரி கேலி கூத்தெல்லாம் இருக்குது.
அதுக்கு தான் வா தேர்தல் ஆணையம் விளக்கம் சொல்லுதுல. ஓ, அதாவது வீடு இல்லாதவர்களுக்கு நாங்கள் வந்து ஓட்டு கொடுத்தது தப்பான்னு கேட்குறாங்கல்ல.
வீடு இல்லாதவனுக்கு வீட்டை கொடுப்பியா இல்லை ஓட்டை கொடுப்பியா? எனக்கு இந்த லாஜிக்கே புரியல.
எங்கே தங்கியிருந்தான், எங்கே எந்த பூத்தில் போட்டான்?
எந்த அது அப்ப இவன் இதுதாங்க. இப்ப இந்த தேர்தல் ஆணையமே தான் வாயால மாட்டிக்கிறது. வீடு இல்லாதவனுக்கு வாக்கு கொடுக்குறோம், வாக்குன்றது அனைவரும் உரிமை தானே. அப்ப வீடு இல்லாதவனும் ஓட்டு போடலாம் இல்லை. இப்ப நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்?
ம்
சிறையில் இருக்கிறவனும் ஓட்டு போடுற உரிமை கொடுன்னு நம்ம கேட்குறோம்.
ம்
ஏன்னா சிறைக்கான உரிமைகள் இருக்குதுல்ல, அங்கே கைதிகள் ஜனநாயகபூர்வமாக நடத்தப்படணும்னு ஒரு மனித உரிமை சிஸ்டம் இருக்குது இல்லை. அப்போ நம்ம கைதிக்கே கேட்கும்போது ஹோம்லெஸ் பீப்புள் ஓட்டு போடணுன்ற உரிமை கேட்குமா கேட்க மாட்டோமா? கேட்போம்.
ம்
ஓ ஹோம்லெஸ் பீப்புளும் ஓட்டு போட்டுட்டோம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த ஓட்டு போடுற இந்த உரிமையை உனக்கு தேர்தல் ஆணையத்துக்கு யார் கொடுத்தது? இது கவர்மெண்ட் பாலிசி.
ம் ம்.
இது ஒரு பிரைவேட்டோட ஒரு ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் செய்ய முடியாது, கவர்மெண்ட் செய்யணும். கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு முறையான ஆவணங்களை பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு ஓட்டு கொடுக்கணும். நீ ஹோம்லெஸ் பீப்புளுக்கு நான் ஓட்டு கொடுக்குறேன்னா ஒரு வீட்டில் எட்நூறு ஓட்டை கொடுத்துருவியா?
கொடுக்கப்பட்டிருக்கே.
அப்போ இதுதான் சொல்கிறேன், இதுதான் ஸ்கேம்னு சொல்கிறேன். அப்போ ஆளுங்கட்சிகளுக்கு சார்பாக இந்த தேர்தல் கமிஷன் நடந்துக்குது.
நேற்றைக்கு இப்போ டெல்லியிலிருந்து பீகார்லேருந்து வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து குறிப்பாக ராகுல் காந்தி எழுப்பிய கேள்விகள் நாடு முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது. ஆனால் நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே பொன்ராஜ் போன்றவர்களும் இதற்கான இது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத விளக்குறாங்களே. ஏன்னா அவர் பொன்ராஜ் சாதாரண கடந்து போயிட முடியாது யாருமே. ஒரு டெக்னிக்கல் பர்சன், அப்துல் கலாமோட உதவியாளர், இப்படி பன்முகத்தன்மை உள்ள அவரே வந்து நேற்று தமிழ்நாட்டில் சொல்லி காட்டின அம்பலப்படுத்தியதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
Ponraj வந்து அப்துல் கலாமுக்கு உதவியாளராக இருந்தும் அறிவியல் ஆலோசகராகவும் இருந்திருக்கிறாரு.
ம்
அவரோட ஒரு நீண்ட காலம் பயணித்த நபர்.
ஆமாம்,
அவருக்கு ஓரளவுக்கு இந்த டெக்னிக்கலான தொழில்நுட்பங்கள் நல்லா தெரியும். இதை அப்படி ஓரமாக ஒரு பக்கம் வச்சுருங்க.
கண்டிப்பாக. ம்
வெற்றி பெற்றார் தெரியுங்களா? அந்த காலத்துலேயும் ஒரு ஸ்கேம் நடந்தது.
ம் ம்.
அதுக்கு பிறகு வந்த பிரதமர்கள் தொடர்ந்து இந்த ஸ்கேம் நடந்தது. அதே போல் இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் வரும்போதும் இந்த ஸ்கேம் நடந்தது.
ம்.
இது வெளியில் வரவே இல்லை. ட்ரம்ப் வந்தபோது தான் தெரிஞ்சது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷினை நூறு மீட்ரு தூரத்தில் இருந்து அதோட கவுண்டிங்கை மாற்றுறாங்க.
ம், ம்.
அதை ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா செஞ்சு காட்டுறான், டெமோ செஞ்சு காட்டுறான். எப்படி செஞ்சு காட்டுறான்? ஃப்ளைட் டிக்கெட் எடுத்துக்கிட்டான்,
ம், ம்.
நேராக ரஷ்யா போகிறதுக்கான அவ்வளோ கிளியரன்ஸும் வாங்கிட்டான். வாங்கிட்டு ஏர்போர்ட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் மிஷினெல்லாம் வச்சு டெமோ பண்ணி இப்படி தான் ட்ரம்ப்பு ஜெயிச்சார்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ளைட் ஏறி எங்கே போயிட்டான்?
ம்.
ரஷ்யா போயிட்டான். இன்னைக்கு அவனை தேடப்பெறும் குற்றவாளியாக இன்னைக்கு வந்து அமெரிக்கா அறிவிச்சிருக்குது. இது வரலாறுல நடந்துச்சா இல்லையா?
இந்தியாவுக்கு பொருந்துமா என்ன?
அதை தான் நானும் கேட்குறேன். Ponraj போன்றவர்கள் இவ்வளவு விளக்கம் சொன்னதுக்கு பிறகு கூட இந்த ஓட்டு மிஷினையோ இல்லை வாக்காளர் பட்டியலையோ மாற்ற முடியாது.
ம், ம். ம்.
இவ்வளவு தூரம் அம்பலப்பட்டதுக்கு அப்புறம் பீகார் தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனராக இருந்திருக்குது.
ம்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இதை மாற்ற முடியாதுன்னு சொல்லி இவங்கெல்லாம் அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இல்லை, அது தாண்டி நேற்று என்ன தேர்தல் அறிக்கை விட்டுருக்குனாக்க, இது இந்தியா முழுக்க வந்து தேர்தல் மறு ஆய்வு செய்யப்படும், தேர்தல் மறு கணக்கெடுப்பு அறிவிச்சிருக்காங்களே.
பண்ணணும்னு இல்லை, நான் என்ன சொல்றேன்னா பண்ணுங்கன்றேன். இந்தியா இப்போ ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து ஏழு லட்சம் அங்கே பீகாரிகளை நீக்கிறான், தமிழ்நாட்டில் ஏழு லட்சம் பீகாரிகளை சேர்க்குறான்.
ஆமாம், அது வந்திருக்கு.
புரியுதுங்களா? இப்போ அப்போ இது நிறைய இங்கே வந்து மால் ப்ராக்டிஸ் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் நீக்கிட்டு மறுபரிசீலனை பண்ணுங்க. இத்தனை ஆண்டுகள் இந்த நடந்த ஆட்சி மோசடியான ஆட்சி, ஜனநாயகத்துக்கு விரோதமான ஆட்சி, பொய்யாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சின்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிங்கன்னு நம்ம சொல்கிறோம். இல்லை இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இதை மறுபடியும் மறுபடியும் நான் பூசி மொழுகுவேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவும் ஒரு போர்க்களமாக போராட்டக்களமாக மாறும். அதை நீங்களே தூண்டுறீங்க அப்படின்னு தான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் பார்த்தோம், ஆனால் பார்த்தா ராஜபக்சவே தலைமறைவா திருட்டு பிளைனில் ஏறி ஓடுற ஒரு சூழலையும் நம்ம பார்த்தோம். அதே போல் ஹசீனா நம்ம பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு டக்குன்னு வாயில் வர்ற எனக்கு,
மேற்கு இது வங்காளதேசம்
வங்கத்தில், கிழக்கு வங்கத்தில் அங்கேயும் ஒரு பெரிய ரெவல்யூஷனை நம்ம பார்த்தோம். ஆட்சியே தூக்கி எறிஞ்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் தலைமறைவா இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க.
இப்போ தான் நேபாளத்தை பார்த்துட்டு இருக்கோம்ல.
இப்போ நேபாளத்துலேயும் அந்த கூத்தை பார்க்குறோம். இவங்க இந்த மாதிரி ஒரு சூழலை இந்தியாவில் விரைவுபடுத்துகிறாங்களோன்ற எனக்கு ஒரு அச்சம் இருக்குது. எனக்கு ஒரு சமூக நோக்கம் இருக்குது, சமூகத்தின்பால் காதல் இருக்குது, ஒரு கவலை இருக்குது. அதனால சொல்கிறேன், தொடர்ந்து நீங்கள் இது போல் மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கி ஜனநாயகத்தை கேள்வி கேள்வி பொருளாக மாற்றி ஓட்டு போட்டவனை மறுபடியும் ரோட்டுக்கு வந்து போராட்ட களத்தில் நிப்பாட்டிடுவாங்களோன்ற ஒரு அச்சம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதை உடனடியாக இந்த ஆட்சியாளர்கள் இதை சரி பண்ணணும். இல்லை உச்சநீதிமன்றமே இதில் தலையிட்டு ஒரு குழு அமைத்து இந்தியா பூரா நடந்த தேர்தல், கடந்த பத்தாண்டுகளில் நடந்த அத்தனை தேர்தல்களையும் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
இன்னைக்கு பீகார் தேர்தல் குறித்து அவர் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க Congress கட்சி சார்பாக. அதில் வந்து ஐம்பது சதவீத வரம்பு இருக்கு இல்லையா, இடஒதுக்கீட்டு சம வரம்பு, அதை நீக்கப்படும்னு தடாலடியாக அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி ஓட்டு விஷயத்தில், ஓட்டு திருட்டு விஷயத்தில் நான் ஒருபோதும் விடப்போவதில்லை என்று மறுபடியும் இன்னைக்கு ஒரு குண்டை போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க
அதாவது முதல்ல இந்த இடஒதுக்கீடுக்கு வந்துடுவோம்.
ராகுல் காந்தி? ம்
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது.
ம்
அது இங்கே வந்து அதுக்காக பல்வேறு சட்ட திருத்தங்கள்லாம் பண்ணும். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதை பயன்படுத்த முடியுமா?
சுதந்திரத்துக்கு முன்னே, சுதந்திரத்துக்கு முன்பே வந்து இடஒதுக்கீட்டை பெற்ற மாநிலம்.
இருந்துச்சு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து திருத்தப்பட்டது, காலி பண்ணாது.
நேரு வந்து அதை காலி பண்ணாரு.
மறுபடியும் அந்த இதை வந்து கொண்டு வர கொண்டு கொண்டு வந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு நேரு பேரன் என்ன பேசுறாரு?
ஏங்க நான் அதேதான்
விஷயம் இதுதான், வரலாறு திரும்புகிறது. அதாவது நேரு அதை நிராகரிக்கிறார் இடஒதுக்கீடு. இவ்வளவு ஒரு சோசியல் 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 அறியப்பட்டவர்.
பேரை வந்து பேரை பேரை அங்கீகரிக்கிறார்.
ஆனா பேரன் பெரியார் பேரனா பேசுறாரு, நேரு பேரனா பேசல.
இதுதான் வரலாறு. நீங்க சொல்றது மாதிரி இது வரலாறு திரும்புது. க கற்று கல்வி தானே, கற்றுக்கிட்டே போறது தானே.
ஆமா,
கடந்த கால தவறுகள்ல இருந்து தானே இப்போ நம்ம வந்து பண்ண இல்லை.
அவர் Congress காரரா திகாவான்னு தெரியல இப்ப.
அது நிறைய இப்போ நம்ம வரவேற்கின்ற ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா.
அவர் அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றாரு. வெற்றி தோல்வியை கடந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஐ வந்து நீங்கள் வந்து தோற்கடிப்பதற்கு நம்ம கடுமையாக பாடுபடணும், ஒரு சித்தாந்த போரை நடத்தணும் அப்படின்னே அவர் சொல்கிற அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு முன்னேறி வந்திருக்கிறாரு அப்படின்னா நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம் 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 கண்டிப்பா.
இன்னொன்று, இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுன்ற எல்லா மாநிலத்திலையும் மாநிலத்துக்கே உரிய ஒரு சிறப்பு சட்ட அதிகாரம் இருக்குது.
ம்
அதன்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பார்லிமெண்ட்ல ஒரு பில்லை கொண்டு வரணும், கொண்டு வந்து பாஸ் பண்ணி தான் அதை செய்ய முடியும்.
ம் ம் அது இந்தியா முழுக்கும் பண்ணணும் நோக்கத்தை சொல்றாரு.
இந்தியா முழுவதும் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முதல்ல உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்தரவுக்கு வந்து நீங்கள் கவுண்டர் பண்ணணும். ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை கவுண்டர் பண்ணி அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல ஒரு ரெசலே ரெசல்யூஷன் கொண்டு வரணும்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்ல நீங்கள் அப்படி சொன்னாங்க அந்த சீல் என்னைக்கு உடைக்கப்பட்டிருக்குல்ல. எப்போ வந்து இடபிள்யூஎஸ்க்கு வந்து பர்ச இடது இடஒதுக்கீடு கொடுத்தாங்களோ அது ஆல்ரெடி பல மாநிலம் கேள்விக்குள்ளாயிருச்சுல.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அதை வந்து யாரும் இன்னைய வரலும் சேலஞ்ச் பண்ணல. அந்த கோர்ட்டு முடியல, அது கோர்ட்டு நிலுவையில் இருக்குது.
அது இன்னும் முடியலை, நிலுவையில் இருக்கு அந்த வழக்கு.
இது மாதிரி வழக்கெல்லாம் வந்து கோர்ட்டு ரொம்ப சாமர்த்தியமாக பெண்டிங்கில் போடுவாங்க, புரியுதுங்களா? இப்போ ஒரு சினிமாவில் வந்து ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னா ராத்திரியில் கூட கோர்ட்டு திறந்து வச்சு தீர்ப்பு கொடுக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதே சங்கராச்சாரியாருக்கு ஞாயிற்றுக்கிழமை கோ கோர்ட்டை திறந்து நடராத்திரி பன்னெண்டு மணி வரலும் ட்ரையல் நடத்துகிற வரலாறையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இது எல்லாத்துக்கும் இருக்குமா? இப்போ இவி இவிடபிள்யூஎஸ்ல வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தள்ளி வைக்கிறதுக்கு பரிசீலனை பண்ணுறதுக்கு வந்த ஒரு வழக்கு அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. அது எப்போ மறுபடியும் ட்ரையல் வரப்போகுது என்னன்னு யாருக்கும் தெரியல. அப்போ அதை காலி பண்ணிவிட்டு அந்த ட்ரெயிலை முறையாக உடச்சிட்டு பார்லிமெண்ட்டில் ஒரு ரெசல்யூஷனை நீங்கள் கொண்டு வரணும். அந்த அதை அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து இது கொடுக்க முடியும். இது ஒரு லாங் ப்ராசஸ்.
ஏன்னா பீகார் எப்படி தமிழ்நாடு ஒரு சமூக நீதி பண்ணோம், பீகாரும் அதற்கு அதுக்கு பேர் போன பண்ண, அதனால அங்கே அந்த வார்த்தை பேசுகிறார் ராகுல்.
பீகார் அது மறுக்க முடியாது. இல்லை, அதை தான் சொல்கிறேன். அங்கே இடஒதுக்கீடு அது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோன்னு அங்கே ராகுல்
ஆனால் என்னன்னா தமிழ்நாடு அளவுக்கு அது இன்னும் உயரலைங்கிறது பிரச்சனை.
அது டெவலப் ஆகலை. ஆனால் அரசியலை பொறுத்தவரையிலும் நீங்கள் கன்சிராம் காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இப்போ அங்கே கன்சிராமோட சீடர் தானே நிதிஷ், இந்த பக்கம் லாலு யார்?
ஆமாம், நிதிஷ்,
ஜெயபிரகாஷ் நாராயண்.
ஜெயபிரகாஷ் நாராயண், ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய சீடர்கள் தானே இவங்கெல்லாம்.
ஜெயபிரகாஷ் நாராயண் என்ன? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜெயபிரகாஷ் நாராயணன்.
அப்போ ஜெயபிரகாஷ் நாராயணோட வழித்தோன்றல்கள் இவங்கள தான் வராங்க. அதுலேருந்து வந்த மாயாவதியெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க?
ம், அது கன்சிராம்.
மாயாவதியாக இருக்கட்டும், கன்சிராமாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த ஒரு ட்ரெடிஷ்னலாக வரக்கூடியவங்கனால அங்கே வந்து அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது ஒரு நல்ல ஒரு வேலிடு பாயிண்ட்டு, மக்கள் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது.
ஓகே
இப்போ சமீபத்தில் எடுத்த ஒரு சாதிவாரி சென்செக்ஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை, சாதிவாரி ஒரு ஆய்வு, அது ஒரு இது பண்ணாங்க அவங்க. சென்செக்ஸ் எடுக்கல, சர்வே எடுத்தாங்க, புரியுதுங்களா?
ஓகே,
அப்போ அந்த சர்வேல அவங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பெருவாரியாக இருக்கக்கூடிய யாதவர்கள், பெருவாரியாக இருக்கக்கூடிய யாதவர்கள் எவ்வளோ இருக்காங்கன்னா இருபத்தாறு சதவீதம் இருக்கிறாங்க.
அதுக்கு தகுந்தபடியே மாற்றினாங்க எல்லாத்தையும்.
ஆமாம்.
ம்,
அப்போ அதனால வந்து அவங்க சில சிறப்பு சலுகைகள்லாம் அங்கே கொடுத்தாங்க.
ஓகே. அப்புறம் அது உச்ச நீதிமன்றம் ஸ்டாப் பண்ணியிருக்குது
ஆனால் இந்த இதுக்கப்புறம் அது ஒரு பெரிய இஷ்யூ அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கே பீகாரை பொறுத்தவரையிலும் இந்த சர்வே நடந்ததுக்கு பிறகு அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல இவர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பொருத்தமானது ஒன்று தான், புரியுதுங்களா?
ராகுல். ஓகே ஓகே ஓகே.
அப்போ இந்தியா முழுவதுக்கும் வந்து நீங்கள் வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை ரத்து பண்ணதும்,
ஆனால் அது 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 அதனுடைய என்ன செய்கிறார், திரும்பவும் இந்த ஓட்டு அந்த ஓட்டு திட்டம் பேசுகிறார். அது தமிழ்நாட்டையும் பிரதிபலிச்சிருக்கு. இது என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம், அது அது தமிழ்நாடோட பாதிப்பு தான். அது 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 மறுக்கவே முடியாது.
ம்
ரா ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் அவர் பேசக்கூடிய ஐடியாலஜிகள் எல்லாமே தமிழ்நாடு கொடுத்த கொடை தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்க வேணால் ஏதாவது குட்டையை குழப்பிட்டு இருக்கலாமே ஒழிய, ராகுல் காந்தியை பொறுத்தவரை அவர் தெளிவாக இருக்கிறாரு.
ம்
பீகார் என்னை பொறுத்தவரையிலும் இது பீகார் தேர்தலோடு நிற்கக்கூடாது அப்படின்றது என்னோட விருப்பம்.
ஓகே,
அந்த ஓட்டு திருட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், இது அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அரசுகளை, அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனை நீங்கள் வந்து கேள்விக்குட்படுத்தணும். அப்படி நீங்கள் கேள்விக்குட்படுத்தி ஒரு நெருக்கடியை நீங்கள் அரசியல் ரீதியான ஒரு நெருக்கடியை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓட்டு திருட்டு உங்களுக்கு தெரிஞ்சது இன்னைக்கு பீகார் தானே, இன்னைக்கு வெளியில் வந்தது பீகார் தானே.
ஆமாம்.
இன்னும் எத்தனை மாநிலங்களில் இந்த சீர்கேடு நடந்திருக்குதோ
இல்லை, அது கர்நாடகாவில் ஒரு எதிர்வச்சிருக்கு, மகாராஷ்டிராவில் எதிர்வச்சிருக்கு, ஒரிசாவில் எதிர்வச்சிருக்கு, ஏன் தமிழ்நாடு நடந்திருக்குன்றதுங்க செகத்தியார் சேவல்தாஸ் போன்றவர் சொல்கிறாங்க.
இப்போதான் வந்திருக்குது, வந்து சொ சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பீகாரை தாண்டி இது வந்து ஒரு பெரிய கேம்பெயின் எங்கேயுமே நடக்கல, ஒரு பெரிய ரேலியே எங்கேயும் நடக்கலை.
ஓகே, புரியுது.
ஆனால் அது நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இது இந்தியா பூராவும் இது ஒரு அப்போ நீங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கணும்னா உழைக்கும் மக்கள் வீதிக்கு வந்துதாகணும்.
ஓகே
வீதிக்கு வந்து அவர்கள் தங்களோட அரசை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்தது எங்களெல்லாம் நீங்கள் ஏமாத்திட்டீங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வந்து நின்னா மட்டும்தான் இது முழுமையான ஒரு தீர்வாக இருக்க முடியும்னு நம்புகிறேன்.
ஓகே. உங்களுடைய என்ன சொல்கிறது, வெறும் ஓட்டரசியல் சூழல் இல்லாமல் அதுக்கு பின்னாடி உள்ள எல்லா அதான் அடிப்படை கட்டமைப்பு இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு கெட்ட வழிக்கு போனால் என்ன ஆகுன்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுடுகிறீங்க. இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது நன்றி சார்.
நன்றி தலைவர்.